உசிலம்பட்டி அருகே தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் மகாலிங்கம் தலைமையிலான நிர்வாகிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடினர். தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் அவரது கட்சி நிர்வாகிகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே அத்திப்பட்டி கிராமத்தில் த.வெ.க தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு த.வெ.க மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பள்ளியில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயத்துடன் பரிசுகளும், விவசாயிகளுக்கு பச்சை வேட்டி துண்டு, தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்கள், பெண்களுக்கு சேலை உள்ளிட்ட பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் ஓ பி விஜய் மகாலிங்கம் தலைமையிலான நிர்வாகிகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்வில் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள், உசிலம்பட்டி, சேடம்பட்டி, செல்லப்பட்டி ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
மார்க் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது.
கையெழுத்துங்கப்பா.
கேடயம் பரிசாக கொடுத்து வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அந்த மாணவி சின்னமான பச்சை துண்டை அணிவித்து பரிசு பொருளை வழங்குகிறார் மாவட்ட செயலாளர். அடுத்தபடியாக நாகராஜன்.
அடுத்தபடியாக.
வரிசையா போய் ஆளுக்கு ஒன்றை பற்றி செல்லுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி.
தமிழ் ஏப்பா பேரை சொல்றவங்க மட்டும் வாங்க. ஏப்பா யாருப்பா அங்க?
ஏப்பா எல்லா.